இன்று உலக பிரசித்தி பெற்ற பிரகதாம்பாள் கோவில் அரைக்காசு அம்மன் என்றும் அழைக்கப்படுவாள். இவள் புதுக்கோட்டையில் இருந்து அருள்பாலித்து கொண்டிருக்கிறாள். இது தொண்டைமான் மன்னர்களால் கட்டப்பட்ட கோயில். இந்த கோயிலுக்கு சிறப்பான ஒரு வரலாறும் உண்டு. ஒருமுறை தொண்டைமான் மன்னன் ஒரு முக்கியமான ஆவணத்தை தொலைத்து விட்டார். என்ன செய்வதென்று தெரியாமல் அன்னை அரைக்காசு அம்மனிடம் வேண்டி ஒரு தொகையை எடுத்து வைத்து வேண்டினார். உடனே அவர் கண்ணுக்கு புலப்படும்படி அந்த ஆவணம் கிடைத்தது என்று வரலாறு கூறுகிறது. இதனால் அம்மனின் உருவம் பொறிக்கப்பட்ட நாணயங்கள் அச்சிட்டார். நாணயங்கள் அரை வட்ட வடிவில் இருந்தன. எனவே அரைக்காசு அம்மன் என்றும் அழைக்கப்பட்டதாக வரலாறு கூறுகிறது. இன்றும் என் வாழ்வில் மட்டுமல்லாமல் எல்லோருடைய வாழ்விலும் ஒரு இடம் உண்டு. இன்னும் வீட்டில் ஏதாவது ஒரு பொருளோ முக்கியமான ஒரு ஆவணமோ எங்கேயோ தொலைத்துவிட்டால் உடனே இந்த அரைக்காசு அம்மனிடம் வேண்டிக் கொண்டால் போதும், அடுத்த நொடியே அது எப்படி எங்கிருந்து கிடைக்கும் என்பது ஒரு அதிசயமே. அடுத்த நொடியே ஓரிரு மணி நேரங்களிலேயே உங்களுக்கு அது கண்ணுக்கு புலப்படும்படி அந்த ஆவணமோ அந்த பொருளோ அல்லது எது தொலைந்ததோ அது சம்பந்தமான விஷயங்கள் நமக்கு கிடைக்கும் என்பது இன்றும் நம்ப முடியாத அதிசயமான உண்மை. ஆகவே மக்களே, உங்களுடைய வாழ்வில் ஏதாவது ஒரு பொருளை தொலைத்தால் இந்த அரைக்காசு அம்மனிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். Thank you.